மூன்று முடிச்ச சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நந்தினி குடும்பத்தில் அப்பா, தங்கச்சி, அம்மாச்சி எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு சூர்யாவுக்கும் நந்தினிக்கும் தீபாவளி சீர் கொடுக்கறதுக்காக வரேன்னு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. இதை கேட்ட நந்தினி ரொம்ப சந்தோஷத்தோட போய் சூர்யா கிட்ட சொல்கிறாங்க. சூர்யா இதை அருணாச்சலத்துக்கிட்ட சொல்லும்போது அருணாச்சலம் வந்து சுந்தரவல்லி கிட்ட சொல்கிறாங்க. சுந்தரவல்லி, இன்னைக்கு சிங்காரம் நந்தினிக்கு சீர் கொடுக்க வராங்களாம், அவங்க வந்துட்டு போகிற வரைக்கும் நீங்கள் எதுவும் யாருக்கிட்டையும் பேச வேண்டாம்னு சொல்லி வைக்கிறாங்க. என்னென்ன என்ன சொல்கிறீங்க? அவன் என் வீட்டு வேலைக்காரன், அவன் வந்தா நான் எதுவும் பேசக்கூடாதா? ஏன் பொட்டி பாம்பா அடங்கி கிடக்கணுமா? அவனை கண்டு நான் அவ்வளோ பயப்படணுமான்னு கேட்குறாங்க சுந்தரவல்லி. என்ன சுந்தரவல்லி புரிஞ்சுக்காம பேசிக்கிட்டு இருக்கியே, நீ எதுவும் பேசிடாத, சூர்யாவுக்கு அது பிடிக்காது, அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் நடந்துக்கணுமல்லங்கிறாங்க. அப்போ சூர்யா அங்கே வராங்க. என்ன தாய்க்குளமே, இன்னைக்கு என் பொண்டாட்டி நந்தினியோட அப்பா, அவன் தங்கச்சி எல்லாருமே வராங்க. அதாவது என் மாமனார், என் சொந்த பந்தங்கள் எல்லாரும் என்னை பார்க்கறக்காக வராங்க. அவங்க வரும்போது நீங்கள் யாராவது ஏதாவது அவமரியாதை பண்ணி நீங்கள் அவ்வளவுதான் சொல்லிட்டேங்கிறாங்க. என்னடா என்ன மீறி எல்லாமே நடக்குமா? என் வீட்டுக்கு ஏன் அனுமதி இல்லாமல் எதுக்காக வராங்க? அவங்களையெல்லாம் வீட்டு வாசலோட வச்சு பார்த்துட்டு அனுப்பிச்சு வை, வீட்டுக்குள்ளே யாரையும் விடக்கூடாதுங்கிறாங்க சுந்தரவல்லி. இதை கேட்ட சூர்யா சொல்கிறாங்க, இதை பாருங்க, அவங்க என் மாமனார், என் குழந்தையா எல்லாரும் வரத்தான் செய்வாங்க, எல்லாரும் இதே சோபாவில் இங்கே தான் வந்து உட்கார போகிறாங்க, அவங்களுக்கு நீங்கள் எல்லாரும் மரியாதை கொடுக்கணும். அவங்க வர்றது உங்களுக்கு ஒரு வேளை பிடிக்கலைன்னா பேசாமல் ரூமுக்குள்ளே போய் ரூமை சாத்திக்கோங்க, யாரும் வெளியே வர வேண்டாங்கிறாங்க. இது கேட்ட சுந்தரவல்லிக்கு இன்னும் சொன்னு கோவம் வருது. என்னடா பேச்சு பேசிகிட்டு இருக்க, அந்த வேலைக்கார நாயை கண்டு நான் போய் ஓடி ஒளியணுமா? ஒரு நாள் நடக்காது, அவன் இங்கே வந்தால் நடக்கிறதே வேறங்கிறாங்க சுந்தரவல்லி. அப்படிதான் வருவார், அவர் வந்து மரியாதை குறைவாக யாராவது நடந்துக்கிட்டீங்க அதுக்கப்புறம் இங்கே நடக்கிறதே வேறேன்னு சூர்யா ஒரு பக்கம் சவால் விடுறாங்க. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த நந்தினி, சார் சார் எதுவும் பேசாதீங்க சார், விட்டுருங்க சார், வேண்டாம் சார், அமைதியாக இருங்கங்கிறாங்க. ஏய் நீ பேசாமல் இரு நந்தினி, இவங்க எப்போவுமே இப்படி தான் பேசிகிட்டு இருப்பாங்க, இவங்களுக்கெல்லாம் பணிஞ்சு நம்ம போய்கிட்டு இருக்கணுங்கிறது கிடையாது, மனுஷங்களா மனுஷங்களா மதிக்க தெரியாதவங்க கிட்ட எதுவும் பேசக்கூடாது நந்தினி, நீ அமைதியாக இரு, நான் சொல்கிறதான் சரி அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க சூர்யா. வெளியில் அருணாச்சலம் ஏதோ ஒரு வேலையை போகும்போது கரெக்டாக சிங்காரம் குடும்பத்தார் எல்லாரும் ஆட்டோவை விட்டு இறங்கி வராங்க. வந்ததும் ஐயா நல்லா இருக்கீங்களான்னு அருணாச்சலத்துக்கிட்ட நலம் விசாரிக்கிறாங்க பாட்டி. இது கேட்டதும் அருணாச்சலம், நான் நல்லா இருக்கேம்மா, இவ்வளவு நாளைக்கு அப்புறம் இப்போ தான் பொண்ணை பார்க்க வரீங்களா அப்படின்னு அருணாச்சலம் கேட்கும்போது, ஐயா எங்கள் பொண்ணு இந்த வீட்டில் சௌகரியமாக சந்தோஷமாக நல்லா இருக்கிறான்னு நாங்கள் கேள்விப்பட்டோம், அவள் அம்மா போட்டதுக்கு என்னால் பார்க்க வர முடியாமல் போச்சுங்க ஐயா, சரி இன்னைக்காவது ஒரு எட்டி பார்த்துட்டு போலாமேன்னு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு தாங்க ஐயா வந்தோங்கிறாங்க. அடடா பரவாயில்ல, உங்கள் பொண்ணை பார்க்கறக்கு கேட்கணுமா என்ன, நீங்கள் வர வேண்டியதானே, இது நந்தினி வீடு, இனிமேல் யார் வேணாலும் வரலாம் பார்க்கலாம், உங்கள் பொண்ணை பார்க்கறக்கு யாரையும் கேட்கணுங்கிற அவசியம் இல்லை, இருந்து ரெண்டு நாள் தங்கிட்டு போங்கன்னு சொல்லிட்டு அருணாச்சலம் அங்கேருந்து கிளம்புறாங்க. ஐயா நீங்கள் முதலாளிக்கு முதலாளியாகவும் என் பொண்ணுக்கு ஒரு நல்ல தகப்ப ஸ்தானத்திலிருந்து பார்த்துக்கிறீங்கன்னு கேள்விப்பட்டேன், இதுக்கு மேலே நம்ம சின்னையா செஞ்ச காரியத்தை நினைக்கும் போது என் நெஞ்செல்லாம் பதறுதுங்க ஐயா. என் பொண்ணுக்கு அம்மா போட்டிருந்த போது அவள் நல்லா இருக்கணும் குணமாகணுங்கிறக்காக சின்னையா செஞ்ச காரியத்தை நினைச்சா அப்படியே என் உடம்பெல்லாம் புல்ல இருக்குது தெரியுங்களா, இப்படி ஒரு காரியத்தை யாருமே செய்ய மாட்டாங்க, ஆனால் என் புள்ள ரொம்பவே கொடுத்து வச்சுவேன்னு சிங்காரம் சொல்லிட்டு இருக்கும்போது அருணாச்சலம் சொல்றாங்க, என்னமோ சிங்காரா, நந்தினி வந்ததுக்கு அப்புறம் தான் சூர்யா ஓரளவுக்கு நல்லபடியாக தெரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கான். எனக்கு அதுவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நந்தினி எங்க குடும்பத்துக்கு ஏற்ற மருமகன்னு சொல்லிட்டு போறாங்க அருணாச்சலம். இது கேட்ட அம்மாச்சியும் சரி சிங்காரமும் சரி எல்லாரும் பூரிச்சு போறாங்க. அப்பாடா எப்படியோ நந்தினியை இந்த வீட்டில் மருமகளா ஏற்றுக்கிட்டாங்க, சரி இது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு நினைச்சிட்டு ஐயா நாங்கள் பிள்ளைய போய் பார்க்குறோங்கிறாங்க. சரி போய் பாருங்கன்னு சொல்றாங்க அருணாச்சலம். சுந்தரவல்லி அப்படியே நெருப்புல உட்காந்துருக்கிற மாதிரி உட்காந்துருக்காங்க. மாதவி ஸ்ரேகா ஒரு பக்கம் அப்படியே நெருப்புல எண்ணெய் ஊத்துற மாதிரி ஊற்றிக்கிட்டே இருக்காங்க. இந்த குடும்பத்தார் வரட்டும், அவங்கள அவமானப்படுத்தி அனுப்பணுங்கிறாங்க. ஆமா நாயை விரட்டுற மாதிரி வெளியே விரட்ட போறேன்னா இல்லையான்னு பாருங்கிறாங்க சுந்தரவல்லி. கரெக்டாக சிங்காரம் குடும்பத்தார் வந்ததுமே சுந்தரவல்லி ரொம்ப கேவலமாக பேசிட்டு இருக்காங்க. சூர்யா வந்ததும் எல்லாரும் கப்பு சுப்புன்னு அடங்கிக்கிறாங்க. அங்கே சிங்காரம் பார்த்தது ஐயா வணக்கங்க ஐயாங்கிறாங்க. அடடா மாமா, நீங்கள் என்ன விட பெரியவர், நீங்கள் எனக்கு போய் கையெடுத்தெல்லாம் கும்பிட்டு வணக்கம் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. என்ன புனிதா காலேஜில் எப்படி போயிட்டு இருக்குதுன்னு கேட்குறாங்க. பரவாயில்ல சார் நல்லா போயிட்டு இருக்குதுங்கிறாங்க. எது சாரா, நான் உனக்கு என்ன முறையாகணுங்கிறாங்க. மாமா முறையாகணும்னு சொல்கிறா புனிதா. இதுக்கப்புறம் நீ என்னை மாமானை தான் கூப்பிடணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற சுந்தரவல்லிக்கு எரிச்சலா இருக்கு. ச்சே, வேலைக்கார நாய்களை கொண்டு வந்து நடு வீட்டில் உட்கார வச்சுக்கிட்டு உரிமை வேற கொண்டாடிக்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பார்த்த சூர்யா, தாய்க்குலமே இவங்கெல்லாம் என்னோட சொந்த பந்தங்கள், இவங்க எல்லாரும் இங்கே கோர்ட்டும் நீங்கெல்லாம் எழுந்திரிச்சுக்கோங்கன்னு சொல்லும்போது அப்போ சுந்தரவல்லிக்கு சரியான ஆத்திரம் கோவம் வருது. அவங்க பொறுமையை இழந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. எது இவனெல்லாம் இங்கே கோரணுமா, நடு வீட்டில் கொண்டு வந்து கோர வைக்கிறதுக்கு நான் என்ன முட்டாளா? என் வீட்டு வேலைக்கார நாய்களை உள்ள விட்டதே பெரிய தப்பு, இதில் வேற எனக்கு சரிக்கு சமமாக உட்கார வைக்கணுமா? டே சிங்காரம் என்னடா ஏன் முன்னாடி நீ உட்காரணுமா அப்படின்னு கேட்கும்போது, அம்மா மன்னிச்சிடுங்கம்மா, ஐயா ஏதோ தெரியாமல் சொல்லிட்டாங்க, நாங்கள் அப்படியெல்லாம் எதுக்கும் ஆசைப்படலாமாங்கிறாங்க. இதை பாருங்க மாமனார், அவங்க கொஞ்சம் மெண்டல் மாதிரி இப்படி தான் பேசுவாங்க. பணம் காசு படைச்சவங்களை கண்டா ரொம்ப பெருமையாக பேசிட்டு இருப்பாங்க. நம்மளை மாதிரி இருக்கிறவங்களெல்லாம் இப்படி தான் எடை போடுவாங்க. நீங்கள் அதையெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க. சரி நீங்கள் வந்த களைப்பில் இருப்பீங்க, போய் ரூமில் எல்லாம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு வந்து சாப்பிடுவாங்க போங்க அப்படின்னு சொல்லி புனிதா அவங்க தங்கச்சி அவங்க அம்மாச்சி எல்லாத்தையும் அனுப்புகிறாங்க சூர்யா. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த நந்தினி என்ன சொல்கிறதுனே தெரியாமல் சுந்தரவல்லி இருக்கிற கோவத்தில் இவங்க எல்லாத்தையும் எப்படி இங்கே தங்க வைக்கிறதுன்னு யோசிக்கிறாங்க. அட நான் தான் சொல்கிறேன்ல, போங்க போயிட்டு சீக்கிரம் வாங்க சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லும்போது சூர்யா சொன்னதுக்கப்புறம் அவங்க எல்லாருமே நந்தினியோட ரூமுக்கு போகிறாங்க. போனதும் நந்தினி என்னடி இது இப்படி நடந்துக்கிறாங்க இந்த அம்மா, உங்ககிட்டயும் இப்படி தான் நடந்துக்குவாங்களான்னு அம்மாச்சி கேட்குறாங்க. ஆமாம் அம்மாச்சி, அவங்க எப்பவுமே அப்படி தான், ஆனால் சூர்யா சார் என்னை ரொம்ப நல்லா வச்சுக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க நந்தினி. ஆமாம்மா மாமா பேசும்போதே எனக்கு நல்லா தெரியுது, ஆனால் இந்த குடும்பத்தில் நீங்கள் எப்படி தான் இருக்கீன்னு எனக்கு தெரியலக்காங்கிறா புனிதா. சூர்யா சார் என்னை ரொம்பவே நல்லா பார்த்துக்கிறாரு, தாங்கு தாங்குன்னு தாங்குறாரு. ஏன் எனக்கு அம்மா போட்டிருந்த போது கூட அவர் யாருமே செய்யாத காரியத்தை செஞ்சார் தெரியுமா? கோயில் வாசல்ல உட்காந்து பிச்சை எடுத்தா தான் இந்த அம்மா குறையும்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி அவரும் பிச்சை எடுத்துட்டு அந்த காசை எடுத்து பதினோரு பேருக்கு அன்னதானம் பண்ணி சாமிக்கு அர்ச்சனை அபிஷேகம் எல்லாம் பண்ணி திருநீர் கொண்டு வந்து எனக்கு வச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு உடம்பே சரியாச்சு அம்மாச்சிங்கிறாங்க நந்தினி. இதையெல்லாம் கேட்ட அப்படியே அம்மாச்சி புல்லரிச்சு போச்சுடி. இந்த அளவுக்கு சூர்யா தம்பி உன் மேல பாசமா இருக்காரா?
அப்படின்னா நீங்க ரெண்டு பேரும் வெளியில புருஷ பொண்டாட்டியா தானே வாழ்ந்துட்டு இருக்கீங்க, வீட்டுக்குள்ள இன்னும் குடும்பம் பண்ண ஆரம்பிக்கலையான்னு கேட்குறாங்க. இதை கேட்ட நந்தினிக்கு ஒண்ணுமே புரியல. என்ன மச்சி சொல்றீங்க, எனக்கு எதுவும் புரியலைங்கிறாங்க. அடியே புருஷன் பொண்டாட்டியா வெளியில நடிச்சா போதுமா, மனசார வீட்டுல வாழ வேண்டாமா? அதாண்டி புருஷன் பொண்டாட்டியா வாழ்ந்தா தான் உங்களுக்குன்னு ஒரு குழந்தை கிடைக்கும். அப்பதான் அப்பா அம்மாங்கிற உரிமையும் அந்தஸ்தும் கிடைச்சா தாண்டி உண்மையான புருஷன் பொண்டாட்டிக்கு அடையாளம். அந்த அடையாளத்தை இந்த குடும்ப வாரிசை நீ எப்போ கொண்டு வர போற அப்படின்னு பாட்டி பேசிட்டு இருக்கிறத மாதவி வந்து ஒளிஞ்சு நின்று கேட்டுட்டு இருக்கிறாங்க. நந்தினி அவங்க குடும்பத்தார் அத்தனை பேர்த்தையும் ரூமுக்குள்ள கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் என்னெல்லாம் பேசிக்கிறாங்கன்னு ஒளிஞ்சு ஒட்டு கேட்கறக்காக வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் பேசிட்டு இருக்கிறதையெல்லாம் அப்படியே காதுல வாங்கிக்கிட்டு இதை உடனே போய் அம்மா கிட்ட சொல்லி ஆகணும். ஐயோ இந்த கிழவி சரியான வெள்ளி போல இருக்குது. நந்தினியும் சூர்யாவும் புருஷன் பொண்டாட்டியா வாழ்ந்து இந்த குடும்பத்துக்கு ஒரு வாரிசை பெற்றுக் கொடு, இந்த சொத்துக்கெல்லாம் வாரிசுக்கு சொந்தக்காரன் ஆகட்டும்னு தானே இவங்க ஐடியா போடுறாங்க. ஐயோ இவங்க போடுற கணக்கு உடனே நம்ம இப்போ போய் அம்மா கிட்ட சொல்லி ஆகணும்னு மாதவி ஓட்டோட்டமா ஓடி வந்ததும் சுந்தரவல்லி கிட்ட சொல்றாங்க. அம்மா அந்த கிழவி நந்தினிக்கு என்னெல்லாம் சொல்லிக் கொடுக்க தெரியுமா, இந்த குடும்ப வாரிசை சீக்கிரமா பெற்று கொடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்குதுமாங்கிறாங்க. இதை கேட்ட சுந்தரவல்லி, இது வேலைக்காரி இந்த வீட்டு வாரிசை பெற்று போடுவாளா, அது இந்த குடும்ப வாரிசாகுமா? இதெல்லாம் நான் ஒரு நாள் ஏற்றுக்கவே மாட்டேன், முதல்ல இந்த நாய்களை விரட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரவல்லி என்னெல்லாம் பேசி விரட்டலான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த சூர்யா நந்தினியை கூப்பிட்டு, இதை பார் நந்தினி, உங்க அப்பா தங்கச்சி அம்மாச்சி எல்லாரும் வந்திருக்காங்க, எல்லாரும் தீபாவளி முடிஞ்சு தான் போகணும், எல்லாத்துக்கும் தீபாவளி இங்கே தான் ஜே ஜேன்னு நம்ம சிறப்பாக கொண்டாடணுங்கிறாங்க. இதை கேட்ட நந்தினி, ஐயோ என்னங்க சார் இது, யாராவது பொண்ணோட வீட்டிலேருந்து வந்து இங்கே பொண்ணு வீட்டில் தீபாவளி கொண்டாடுவாங்களா? அவங்க சீர் வருஷம் கொடுக்கறக்காக வந்திருக்காங்க, அதை கொடுத்ததும் அவங்க கிளம்புறதான முறை, அவங்க இங்கே இருக்கிறதெல்லாம் நியாயமாகாதுங்கிறாங்க. என்ன நந்தினி சொல்லிட்டு இருக்க, இவ்வளவு நாளைக்கு அப்புறம் வந்திருக்காங்க, ரெண்டு நாள் தங்கட்டுமேங்கிறாங்க. இல்லைங்க ஐயா, அவங்க கொடுத்ததும் கிளம்பட்டும், அதுதான் சம்பிரதாயங்கிறாங்க. ஓ அப்படி ஒன்று இருக்கா, சரி நந்தினி, எது சம்பிரதாயம் அதன்படியே செய்யுங்க, எனக்கு அர்ஜென்ட்டாக ஒரு மீட்டிங் இருக்கு, அந்த மீட்டிங்கை நான் முடிச்சுட்டு வந்துடுறேன், அது வரைக்குமாவது இவங்களை இங்கேயே தங்க சொல்லு, நான் கிளம்பி போனதும் வந்துடுறேன்னு சொல்லிட்டு சூர்யா அவங்க அப்பா அம்மாச்சி எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், அவங்க எல்லாத்துக்குமே சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, நம்ம எல்லாருமே சேர்ந்து உட்காந்து சாப்பிடலாம், அவங்க எல்லாத்தையும் வர சொல்லுங்கிறாங்க. ஐயா இல்லை, அவங்க எல்லாரும் இங்கேயே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டுமேங்கிறாங்க. இல்லை இல்லை, டேபிளில் தான் உட்காந்து சாப்பிடணும், என்ன பழக்கம் இது, ரூமுக்குள்ளேயே உட்காந்து வந்து உட்கார வச்சு சாப்பிட வைப்பியா? என்ன நந்தினி, ஏன் நீ எனக்கு தெரியலன்னா கூட நீ தான் சொல்லிக் கொடுப்ப, வாங்க எல்லாரும் சாப்பிடலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க சூர்யா. முதல்ல ஆரம்பத்தில் சிங்காரம் அம்மாச்சி எல்லாருமே தயங்குறாங்க. இல்லைங்க ஐயா வேண்டாம், நாங்கள் இப்படியே உட்காந்துக்கிறோமே அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. இல்லை இல்லை நீங்கள் வாங்க, யாருக்கு பயப்படுறீங்க, இது நம்ம வீடு, எல்லாரும் யதார்த்தமாக உட்காந்து சாப்பிடலாம் வாங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் எல்லாத்தையும் உட்கார வச்சு டைனிங் டேபிளில் சூர்யாவும் உட்காந்து சாப்பிட போகும்போது அப்போ சுந்தரவல்லி வராங்க. வந்ததும், டே சூர்யா, இந்த நாய்களை முதல்ல விரட்டுங்கிறாங்க. எது நாய்களா, நாய்கள் எங்கே இருக்கு? இவங்க எல்லாரும் என்னோட சொந்தங்கள், யார்கிட்ட பேசுறோன்னு தெரிஞ்சு பேசுறீங்களாங்கிறாங்க. யார்கிட்ட பேசுறேன்னு எனக்கு தெரிஞ்சுதான்டா பேசுறேன். வெளியில நிற்க வேண்டிய வாட்ச்மேனை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்து அதுவும் நான் கோர்ற டைனிங் டேபிள்ல உட்கார வச்சு சாப்பாடு போட்டுட்டு இருக்கிறீங்களா, இதெல்லாம் எங்கத்த பழக்கங்கிறாங்க. அம்மா அவர் இதுக்கு முன்னாடி வேணா வாட்ச்மேனா இருக்கலாம், ஆனா இப்போ அவர் என்னோட மாமனார், அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை முறையா கொடுக்கணும். இதுக்கப்புறம் நீங்க மரியாதை தவறி பேசுனீங்க உங்க மரியாதை கெட்டுடும், மரியாதை போய் உட்காருங்க அப்படின்னு சொல்றாங்க சூர்யா. இது கேட்ட சுந்தரவல்லி அப்படி அவங்க எல்லாரும் முன்னாடியும் அசிங்கப்பட்டு நிக்கிறோமேங்கிற மாதிரி கூனி குறுகி நிக்கிறாங்க. அது மட்டும் விடாம சூர்யா மறுபடியும் சுந்தரவல்லியை திட்டி தீக்குறாங்க. யாராவது என் நந்தினி குடும்பத்தை அசிங்கப்படுத்த நினைச்சீங்க சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் உட்கார வச்சு கல்யாணம் சூர்யா இவங்க எல்லாருமே பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. முடிச்சதும் சரி எல்லாரும் ரூமுக்கு போங்க, எனக்கு கொஞ்சம் வெளியில வேலை இருக்கு, அந்த மீட்டிங்கை முடிச்சுட்டு நான் வரேன் நந்தினி, போயிட்டு வரேன்ட்டு போறாங்க.
நீங்க
அதுக்கப்புறமா விட்டு வைக்காம நந்தினியை கூப்பிட்டு காய்ச்சி எடுக்கிறாங்க சுந்தரவல்லி. என் வேலைக்காரி, என் மவன் சூர்யா தான் சொல்றானா, உனக்கு எங்கடி போச்சு? ஏண்டி ஏன் முன்னாடி வந்து இவ்வளவு தெனாவட்ட உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு உங்களுக்கெல்லாம் தைரியம் கொடுக்கறதுனால தானே இப்படி வந்து உட்காந்துருக்கீங்க.
அவன்
தான் புத்தி கிட்ட ஆடுறானா, உங்களுக்கெல்லாம் புத்தி எங்க போச்சு அப்படின்னு வாய்க்கு வந்தபடி திட்டி தீக்குறாங்க. இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த அம்மா, எங்களை மன்னிச்சிடுங்கம்மா, நாங்கள் உங்களுக்கு எப்பவுமே கீழே தான், ஆனால் நாங்கள் உங்களை பார்த்து கையெடுத்து கும்பிட வேண்டிய நாங்கள் இந்த இடத்துல உட்கார்றதுக்கே தகுதி இல்லாதவங்க தான், நாங்கள் ஒத்துக்கிறோம்மா, ஐயா சொன்னதுனால தான் நாங்கள் உட்காரும்படி ஆயிப்போச்சு. அம்மா இருந்ததே இருந்தோம், இன்னும் கொஞ்சம் நேரம் எங்கள் பொண்ணுக்கு சீர்வரிசையை கொடுத்ததும் நாங்கள் இங்கேருந்து கிளம்புறோங்கிறாங்க. சீர்வரிசை என்ன வண்டியிலேயே கொண்டு வந்து இறக்கிருக்கியா, இல்லை லாரியில் கொண்டு வந்து இறக்கிருக்கியா? இத்து போன மஞ்ச பையில கொண்டு வந்திருக்க, அதை கொடுத்ததும் வெளியிலேயே நிற்க வச்சு கொடுத்துட்டு போக வேண்டியதானே, இப்போ எதுக்கு வீட்டுக்குள்ளே வந்த?
சூர்யா
உங்க எல்லாத்துக்காக சப்போர்ட் பண்ணுவான், அவன் உங்க முன்னாடி எல்லாம் என்னை அசிங்கப்படுத்துவான், இதையெல்லாம் வேடிக்கை பார்க்கலன்னு தானே வந்திருக்கீங்க அப்படின்னு சுந்தரவல்லி வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்காங்க.
இத
பாருங்க, எதை பேசுறதா இருந்தாலும் உங்க மகன்கிட்ட பேசுங்க. எங்க அக்கா என்ன செஞ்சா எங்க அக்கா கிட்டயோ இல்லை எங்க அப்பா கிட்டயோ இல்லை எங்க கிட்டயோ பேசுறதுக்கு உங்களுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. எதுவாக இருந்தாலும் அவங்க கிட்டயே பேசுங்க. எங்க கிட்ட பணம் காசு வேணா இல்லாம இருக்கலாம், ஆனா நாங்களும் மான ரோசத்தோட தான் இருக்கோம் அப்படின்னு புனிதா ஒரு பக்கம் பேச, சுரேகாவும் புனிதா கிட்ட வம்பிழுக்கிறாங்க. சரியான பதிலடி கொடுக்குறாங்க புனிதா. நந்தினி இதையெல்லாம் பார்த்துட்டு, புனிதா நீ இப்படியெல்லாம் பேசாத, என்னதான் இருந்தாலும் அவங்க நமக்கு முதலாளி அம்மா தான், அவங்க பேசுற இடத்துல இருக்காங்க, நம்ம கேட்குற இடத்துல இருக்கோம், பொறுமையா போய்க்கிறது தான் நல்லதுங்கிறாங்க. அக்கா என்னக்கா சொல்ற, இவங்க என்ன வேணாலும் பேசுவாங்க, அதையெல்லாம் கேட்டுட்டு இருக்கணுமா? நேற்று வருஷம் வந்தோம் இதே மாதிரி தான் இருந்தாங்க, ஆனா இந்த வருஷமும் இன்னும் கொஞ்சம் கூட அவங்க மாறாம தான் இருக்காங்க. ஆனா இவங்களுக்கு மத்தியில நீ எப்படி தான் இருக்கீன்னு எனக்கு தெரியலக்கா. இவங்க கிட்டயெல்லாம் இருக்கிறது ரொம்ப கஷ்டம்தான், ஆனா என்ன செய்யறது, இருந்தாகணுங்கிற சூழ்நிலையில நீ இருக்க. ஆனா அருணாச்சலம் ஐயாவும் சூர்யா ஐயாவும் ரொம்ப நல்லவங்களா இருக்கிறதுனால தான் நீ இந்த வீட்டுல வாழ்ந்துட்டு இருக்க முடியுது. இந்த சுந்தரவல்லி, சுரேகா, மாதவி இவங்க எல்லாரும் செய்யற சதியில நீ எப்படித்தான் தத்தளிச்சு தவிக்க போறியோன்னு எனக்கு தெரியல, பயமா இருக்கு. இதை பார்க்க உன்னால இந்த வீட்டுல இருக்க முடியலன்னா நீ பேசாம நம்ம வீட்டுக்கு வந்துருன்னு கூப்பிடுறாங்க புனிதா. இதை கேட்டு சிங்காரம் சொல்றாங்க, இதை பார் புனிதா, நீ சின்ன பொண்ணு, உனக்கு எதுவும் தெரியாது. சின்ன ஐயா நந்தினி மேல எவ்வளவு பாசம் அன்பு வச்சிருக்காருன்னு தெரியுமா? அவரோட பாசத்தையும் அன்பையும் நம்ம முறிச்சு போட்டுட்டு நம்ம பிள்ளைய கூட்டிட்டு போறது சரியா இருக்காது. நந்தினி மேல சின்னையா உயிரா இருக்காருன்னு பெரிய ஐயாவே சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். நந்தினி, அந்த அம்மா பேசுறதையெல்லாம் நீ எதையும் மனசுல வச்சுக்காதம்மா. சூர்யா தம்பியும் அருணாச்சல ஐயாவும் ரொம்ப நல்லவங்க, அவங்களுக்கு ஏத்த மாதிரி இந்த குடும்பத்துல நீ பார்த்து பாங்கா நடந்துக்கோமா. என்னமோ பிள்ளைய கொடுத்தாச்சு, இதுக்கப்புறமும் நம்ம வந்து பார்த்துட்டு போறதோட வச்சுக்கணுமே தவிர இங்க தங்குறதெல்லாம் தப்புதாம்மா. நாங்க கிளம்புறோம், கொண்டு வந்த சீரை உன்கிட்டயே கொடுத்துட்டு போறோம், நீ ஐயா கிட்ட சொல்லி நாங்க சொன்ன மாதிரி கொடுத்துட்றியா அப்படின்னு சிங்காரம் சொல்றாங்க. அப்போ நந்தினி சொல்றாங்க, இல்லைங்கப்பா வந்ததே வந்துட்டீங்க, அவர்கிட்ட சொல்லாம கிளம்புனா நல்லா இல்ல, நான் இப்ப ஃபோன் பண்ணி கூப்பிடுறேங்கிறாங்க. நந்தினி சூர்யாவுக்கு ஃபோன் பண்றாங்க. சூர்யா மீட்டிங் முடிஞ்சது நந்தினி, நான் இப்போ வந்துடுவேன், அவங்க எல்லாத்தையும் அங்கேயே இருக்க சொல்லுங்கிறாங்க. சுந்தரவல்லி, சுரேகா, மாதவி இவங்க எல்லாருமே நாயை விரட்டுற மாதிரி அப்படி வார்த்தையை பேசி மனசால காயப்படுத்தி வெளியே அனுப்புறாங்க. நந்தினி குடும்பத்துல எல்லாருமே மனச்சங்கடப்பட்டுக்கிட்டு, சரி நந்தினி நாங்க கிளம்புறது தான் முறை, நாங்க கிளம்புறோம், மாப்பிள்ளை தம்பி வந்தாங்கன்னா சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு சிங்காரம் வெளியில வந்து நிற்கும் போது அப்பா சூர்யா கரெக்டாக வந்துடுறாங்க.
வந்ததும் இவங்க எல்லாரும் வெளியில கிளம்பி புறப்பட்டதை பார்த்ததும் வந்து கேட்குறாங்க, என்னாச்சு, என்ன கிளம்பிட்டீங்களா? நான் தான் இன்னும் கொஞ்சம் நேரம் தங்கிட்டு போலாமே, நான் வர வரைக்கும் இருங்கன்னு சொன்னேனே, அதுக்குள்ள ஏன் கிளம்புனீங்கன்னு கேட்கும்போது, அது இல்லைங்க தம்பி, பிள்ளைங்க படிக்கணும்னு சொன்னாங்க, அம்மாச்சி ஊருக்கு போகணும்னு சொன்னாங்க, அதான் சரி நானும் அடுத்த வேலையை பார்க்கலாமேன்னு கிளம்பிட்டோங்கிறாங்க சிங்காரம். அதெல்லாம் இல்லை, வீட்டில் ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு, அதனால தான் நீங்கள் கிளம்புறீங்க. அப்படியெல்லாம் நான் விட முடியாது, இங்கேயே நைட்டு தங்குறீங்க, எல்லாரும் இருந்துட்டு காலையில தான் கிளம்பணும், நானே உங்களை வீட்டில் கொண்டு வந்து விடுவேங்கிறாங்க. சூர்யா சொன்னதை கேட்டதும் நந்தினி பதறி போயிடுறாங்க. ஐயோ திரும்பவும் வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்தா அம்மா திட்டுவாங்களே, ஐயோ சூர்யா சார் ஏன் தான் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கன்னே தெரியலையே, அவங்களை ஏன் இப்படி திரும்ப திரும்ப வெறுப்பேற்றணும், நம்ம பாட்டுக்கு பேசாமல் அமைதியாக ஓரமாக ஒதுங்கிறது நல்லது தானே நினச்சிக்கிட்டு இருக்காங்க நந்தினி. ஆனால் சூர்யா விடுறதா இல்லை, நீங்கள் எல்லாரும் திரும்ப வரீங்க, திரும்ப நைட்டில் இங்கே தங்கிட்டு தான் போகிறீங்க, வாங்க வாங்க உங்களையெல்லாம் நான் யாரையும் அனுப்புறதா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் சூர்யா நந்தினியோட குடும்பத்தை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வராங்க.
திரும்பி.
பார்க்குறாங்க சுந்தரவல்லி. சிங்காரம் குடும்பம் வந்து நிற்கிறத பார்த்ததும் ஸ்ரேகா ஓடி வந்து புனிதா கிட்ட சொல்கிறாங்க, இவ்வளவு தூரம் அசிங்கப்படுத்தி திரும்பவும் உங்களுக்கு போக மனசு இல்லையில, இப்படி வசதியான வாழ்க்கை கிடைச்சா யாருக்கு தான் போக மனசு வரும், இந்த வசதியான வாழ்க்கையை அனுபவிக்கிறதுக்கு தானே திரும்பவும் உள்ள வந்திருக்கீங்கன்னு கேட்கும்போது சூர்யா சொல்றாரு, இதப்பா ஸ்ரேகா லிமிட்டை தாண்டி பேசிட்டு இருக்கீங்க, யார் இங்கே இருக்கணும் யார் வெளியே போகணும்னு முடிவு பண்ண வேண்டியது நான், இந்த வீட்டோட நிர்வாகம் பொறுப்பு எல்லாம் என் பொண்டாட்டி நந்தினி கிட்ட கொடுத்துருக்கேன். நந்தினி இந்த வீட்டில் யார் இருக்கணும் யார் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாளோ அவங்க மட்டும்தான் இனிமேல் இந்த வீட்டில் இருக்கணும். இவ்வளவு நாளாக பொறுப்பை மட்டும்தான் நந்தினி கிட்ட கொடுத்தேன், இதுக்கப்புறம் யார் இருக்கணும் யார் இருக்கக்கூடாதுங்கிற முடிவையும் நான் நந்தினி கிட்ட சொல்ல போகிறேன். கல்யாணம் பண்ணி கொடுத்த உனக்கு இங்கே வேலை இல்லைன்னு மாதவி பார்த்து சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் மாதவி அசோக் ரெண்டு பேருமே தூங்கின மணியார்னு எழுப்பி விட்ட கதையாவெல்லாம் ஆச்சு, இப்போ எங்களை இருக்க வேண்டாம்னு சொல்கிறானே அம்மா என்னம்மா செய்யறது அப்படின்னு சுந்தரவல்லியை பார்க்குறாங்க. சுந்தரவல்லி சூர்யா கிட்ட என்னடா நினச்சிட்டு இருக்க, இந்த சாம்ராஜ்யத்தை உருவாக்குனதே நான், ஏன் முன்னாடி கொண்டு வந்து வேலைக்காரனை நிறுத்தி வச்சுட்டு நீயா நானான்னு பார்த்துட்டு இருக்கியா, இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன்னு சொல்லிட்டு சுந்தரவல்லி டக்குன்னு ரூம்குள்ளே போனதும் கதவை சாத்துறாங்க. என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு நாளை எபிசோடில் பார்க்கலாம்.